ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். இயேசு பிரதியுத்தரமாக, நான் இந்த துணிக்கியை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி துணிக்கியை தோய்த்து சீமோன் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்துக்கு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று மனிதனுடைய வாழ்க்கையிலே இது தவறு என்று ஒரு விஷயத்தை பல தடவை உணர்த்தி காண்பித்தாலும் அதே தவறை தான் அநேகர் செய்து கொண்டு பல தவறுகளுக்குள்ளாக மாட்டி சிக்கி தவிக்கிறார்கள். நாட்கள் நாமும் சிலவற்றை தவறு என்று உணர்ந்து அறிக்கை செய்து விட்டுவிட்டாலும் மீண்டும் மீண்டும் அவற்றையே மனதில் அசை போட்டு பார்க்கிறவர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய சிந்தனைகளில் பாவத்திற்கு சற்றேனும் இடமளித்து விட்டால் அதன் வழியாக சாத்தான் உள்ளே புகுந்து வாழ்க்கையை நாசமாக்கி விடுகிறான். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று நேரடியாகவே சீசர்களோடு கூட அவர் பேசுகிறார். அது யாரென்று அறிந்து கொள்ளும்படியாக சீசர்கள் அவர்கள் அவதிப்பட்டனர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மறைக்கவில்லை. நான் துணிக்கியை தோய்த்து யாரிடம் கொடுக்கிறேனோ அவன்தான் என்று சொல்லி அந்த துணிக்கியை தோய்த்து யூதாசிடம் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யூதாஸ் தான் செய்ய போவதையே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகிறார் என்பதை அவன் நன்றாக அறிந்திருந்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேரடியாகவே சுட்டி காட்டியும் அவன் எடுத்த முடிவில் சற்றேனும் பின்வாங்காதவனாக உணர்வற்றவனாய் அதை செய்து தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டான். அவனுக்குள் இருந்தது ஒரு உணர்வில்லாத இருதயம். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. யூதாஸ் அந்த நிலையில் தான் காணப்பட்டான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பல தடவைகள் பல விதங்களில் அவர் உணர்த்தியும் அவன் உணர்வடையவில்லை. அவன் மனம் திரும்பாதவனாக தான் செய்யப்போகிற தவறிலிருந்து மீளாதவனாக காணப்பட்டான். ஆனாலும் அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு, காட்டிக் கொடுக்கிற மனுஷனுக்கு ஐயோ என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தார். இத்தனை எச்சரிப்புகள் கொடுத்திருந்தும் யூதாசினுடைய இருதயம் கடினப்பட்டது எப்படி? சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். யூதாசின் பல அந்த பலவீனத்திலே பலக்கணி வழியாக சாத்தான் உட்புகுந்து அவனை ஆளுகை செய்ய ஆரம்பித்து விட்டிருந்தான். பின்னர் நாம் பார்க்கிறோம், யூதாசினால் அந்த பிடியிலிருந்து தப்பித்து வெளிவர முடியவில்லை. காரியம் கைமீறியதைக் கண்டு தன்னுடைய தவறை உணர்ந்ததான யூதாஸ் அதை சரிப்படுத்த சென்ற இடம்தான் தவறான பாதையாய் காணப்பட்டது. கடினமாகிவிட்ட அவனுடைய இருதயம் பேதுருவைப் போல இயேசுவை நோக்கி பார்க்க இடமளிக்கவில்லை. இறுதியில் அவன் தன்னைத்தானே மாய்த்து கொண்டான். கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாத்தானுக்கு வழி அமைத்து கொடுத்தது யார்? யூதாஸ் தானே. அவனே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்கு அவனாக முன் வந்தான். அந்த இடத்தில்தான் சத்துரு யூதாஸ் மேல் கை வைத்தான். பின்னர் குற்ற உணர்வை ஏற்படுத்தி தவறான பாதையில் இழுத்து சென்று விட்டான். இதே போலதான் சாத்தான் நாட்கள் இந்த உலகத்தில் காணப்படுகிற மனிதர்களுக்குள்ளும் குற்ற உணர்வை தூண்டிவிட்டு நம்மை சித்திரவதை செய்து கொண்டு விடுகிறவனாய் காணப்படுகிறான். எனவே ஜாக்கிரதையாய் விழிப்போடு கூட காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். உணர்வில்லாத இருதயம் உள்ளவர்களாய் காணப்படாதபடி பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகின்ற காரியங்களை தெய்வ சமூகத்திலே பரிபூர்ணமாக அறிக்கை செய்து விட்டுவிட்டு மனம் திரும்பினவர்களாக தெய்வ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கிறதான பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆட்கொள்ளுவார், உங்களை சரியான பாதையிலே வழி நடத்துவார். யூதாசை போல கடினமுள்ள இருதயவர்களாய் காணப்படாதபடி உணர்வுள்ள இருதயத்தோடு கூட தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து யார் ஒருவர் உங்களை அர்ப்பணிக்கிறீர்களோ கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமுள்ள தேவன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த உலகத்தில் ஆண்டவர் அநேகர் உணர்வில்லாத இருதயமுடையவர்களாய் காணப்படுகிறார்களே. அப்படிப்பட்ட இருதயம் ஆண்டவரே வார்த்தையை கேட்ட யாருக்குள்ளும் இல்லாதபடி உணர்வுள்ள இருதயம் உள்ளவர்களாய், குற்றங்களை மன்னிக்கிறவர்களாய், குற்றங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களாக, தவறை உணர்த்து பரிசுத்தாவியின் உணர்த்தி காண்பிக்கும் போது அந்த தவறிலிருந்து மனம் திரும்பி வெளியே வரத்தக்கதான் அப்படிப்பட்ட ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தேவன் யாவருக்கும் கொடுப்பீராக. ஒரு யூதாசை போல காணப்படாமல் ஒரு பேதுருவை போல அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை யாவருக்குள்ளாக கொடுத்து கர்த்தர் வழி நடத்துவீராக. யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.